ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தி. அதே மாதிரி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sankar S P K சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துட்டு கடுகு போதுன்னு கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூட காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், கேரட் பீன்ஸை வந்து இந்த மாதிரி நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம எண்ணெயிலே நம்ம வந்து இதை வதக்க போகிறது கிடையாது, தண்ணி சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே ஹெல்த்தி. இதை லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா கேரட் பீன்ஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான். நான் கொஞ்சமாக சால்ட் இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். அது நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதை இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், கேரட் பீன்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட இந்த தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் இது கூட சேர்க்கும் போது டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு போங்க. Thank you, bye.